Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் பற்றி தான். உங்களுக்கு மத்திய அரசிடமோ மாநில அரசிடமோ அல்லது அரசிடமிருந்து உதவி பெறும் மற்ற அலுவலகங்களிடமிருந்தோ ஒரு தகவல் தேவை என்றால் இந்த சட்டத்தின்படி கேட்டு பெறக்கூடிய உரிமையை இந்த சட்டம் உங்களுக்கு கொடுக்கிறது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நேரடியாக யாரிடம் தகவல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்கள் அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று இந்த சட்டம் இப்படி ஒரு சட்டம் இருக்குங்க, அதனால் நீங்கள் சட்டப்படி இந்த தகவலை எனக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நேரடியாக அவர்களிடம் கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. என்ன பண்ணணும், ஒரு வெள்ளைத்தாளில் டைப் செய்து அனுப்பலாம், இல்லை நீங்கள் கைப்பட எழுதி கூட அனுப்பலாம். யாருக்கு அனுப்ப வேண்டுமோ, உதாரணத்துக்கு ஒரு விஏஓ ஆஃபீஸ் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு தகவல் தேவை அப்படின்னு அப் என்றால் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது பெறுநர் அந்த பகுதியில் சம்பந்தப்பட்ட அலுவலர் பெயர் போட்டு எழுதணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. பொது தகவல் அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அவங்களுடைய முகவரியை எழுதிட்டு அனுப்புனர் பெ இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய முகவரியை கொடுத்துவிட்டு நீங்கள் எந்த தகவலுக்காக எந்த தகவலை கேட்டு பெறுவதற்காக அந்த விண்ணப்பத்தை எழுதுறீங்களோ அந்த தகவலை அந்த உங்களுடைய கேள்வியோடு அதில் எழுதி அனுப்ப வேண்டும். வெள்ளைத்தாளில் எழுதி அனுப்பினால் வாங்கி கொள்வார்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி வாங்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வெள்ளைத்தாளில் நீங்கள் பத்து ரூபாய்க்கு நீதிமன்ற முத்திரையை அதில் ஒட்டி அனுப்ப வேண்டும். உங்களுக்கு நீதிமன்ற முத்திரை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டாம்ப், நீதிமன்ற ஸ்டாம்ப் இல்லை அப்படின்னா நீங்கள் போஸ்டல் ஆர்டராகவும் அனுப்பலாம், அல்லது அதில் கொடுத்திருக்கக்கூடிய வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய முறைப்படி நீங்கள் ஒரு டிடியாக கூட எடுத்து அனுப்பலாம். இது வந்து மாநில அரசு சம்பந்தமானவங்களுக்கு அனுப்ப வேண்டியது. இந்த விண்ணப்பத்தை தயாரித்து விட்டு நீங்கள் யா எந்த பர்டிகுலர் ஆஃபீஸருக்கு அனுப்புகிறீங்களோ அந்த அந்த பர்டிகுலர் ஆஃபீஸர் பேரை கூட எழுதலாம். விஏஓ ஆஃபீஸ்னால் விஏஓ ஆஃபீஸ், அந்த பர்டிகுலர் ஊர் பேர் மற்றும் விவரங்களை எழுதி நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பலாம். ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பும்போது அக்னாலேஜ்மெண்ட் கார்டோடு நீங்கள் அனுப்பணும். ஏன்னா நீங்கள் அனுப்பியதற்கான சான்று அந்த அக்னாலேஜ்மெண்ட் கார்டு தான். அது வேறு எந்த வகையான ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் அந்த கார்டு உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால அக்னாலேஜ்மெண்ட் கார்டோடு தான் நீங்கள் அனுப்பணும். இது மாநில அரசு துறை துறையிடமிருந்து நீங்கள் தகவல் கேட்டு பெற விரும்பினால் இப்படி ஒரு ப்ராசஸ் நீங்கள் பண்ணணும். மத்திய அரசு அப்படின்னா தலைமை அஞ்சலகத்துறை அலுவலர் அவங்கள அவங்களுடைய முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய புகார்களை அனுப்பலாம். நீங்கள் உங்களுக்கு டைரெக்டாக அவங்களுடைய அலுவலர்கள் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா டைரெக்டாக அந்த ஆஃபீஸ்க்கே அனுப்பலாம். இல்லை எந்த துறைக்கு அனுப்புறதுன்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலையில் இந்த தலைமை அஞ்சலக துறை அலுவலர் அந்த முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய புகார்களை அனுப்பி வைக்கலாம். சரி, இந்த புகார்களை அனுப்பி வைத்து விடுகிறோம். அவங்க உங்களுக்கு பதிலை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு ஒரு நூறு பக்கத்தில் அவங்க பதில் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு பக்கத்திற்கும் ரெண்டு ரூபாய் கட்டணம் கட்ட வேண்டியிருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான தகவல்களை சிடி மூலம் பெற விரும்புகிறீங்க அப்படின்னா அந்த சிடிக்கான கட்டணம் ஐம்பது ரூபாய். நீங்கள் எங்கே கட்டணம் கட்டணும்னு உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் கட்டணம் செலுத்திய பிறகு உங்களுக்கு தேவையான தகவல்களை கொடுப்பாங்க. சரிங்க, தகவல்களை எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த துறைக்கு எழுதி அனுப்பினாலும் முப்பது நாட்களுக்குள் உங்களுக்கு தேவையான தகவல்களை அவர்கள் கொடுக்க வேண்டும். அப்படி முப்பது நாள் கடந்தும் கொடுக்கவில்லை அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். யாரிடம் செய்வது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஊராட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா சம்பந்தப்பட்ட ஊராட்சிக்கு உட்பட்ட தாசில்தார் அலுவலகத்தில் கொடுக்கலாம். இல்லை தாசில்தார் அலுவலகத்தில் எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல, பிடிஓ ஆஃபீஸ் கொடுத்தா தான் இது சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா, அங்கேயும் உங்களுடைய புகாரை அனுப்பலாம். இது என்னங்க, யாராவது ஒருத்தருக்கு தானே அனுப்பணும்னு நீங்கள் நினைக்கலாம். விஷயம் இருக்கிறது, நீங்கள் தாசில்தார் ஆஃபீஸ்க்கும் அனுப்பலாம், பிடிஓ ஆஃபீஸ்க்கும் அனுப்பலாம். இல்லை யாருக்கு அனுப்புறதுன்னே எனக்கு தெரியல, ஒரு பட்டா சம்மந்தமாக எனக்கு ஒரு விஷயம் தேவை, விஓ ஆஃபீஸ்க்கு அனுப்புறதா, தாசில்தார் ஆஃபீஸ்க்கு அனுப்புறதா, பிடிஓ ஆஃபீஸ்க்கு அனுப்புறதா, இல்லை ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அனுப்புறதா, யாருக்கு அனுப்புறதுன்னே தெரியல அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்கள் உங்களுடைய புகாரை எந்தவித சந்தேகமும் இல்லாமல் அந்த பகுதிக்கு உட்பட்ட மாவட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் கலெக்டருக்கு கலெக்டர் அலுவலகத்திற்கு நீங்கள் உங்களுடைய தகவலை கேட் என்ன தகவல் வேண்டுமோ அந்த தகவலை கேட்டு அவங்களுக்கு டைரக்டாக நீங்கள் உங்களுடைய விண்ணப்ப படிவத்தை அனுப்பி வைக்கலாம். உங்களுடைய விண்ணப்ப படிவத்தை எந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட அவங்க கேட்கணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்க்கு அவங்க ஃபார்வர்ட் பண்ணி உங்களுக்குரிய தகவல்களை கொடுப்பாங்க. இதற்கு மட்டும் முப்பத்தைந்து நாட்கள் வரை தேவைப்படும். சரிங்க, இவங்க எல்லாமே வந்து ஒரு தகவல் கேட்டு நான் அனுப்பியிருக்கேன், அவங்க எனக்கு தகவல் கொடுக்கல, நான் என்ன செய்யறது அடுத்ததா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அடுத்ததாக நீங்கள் வந்து ஒரு மேல்முறையீடு செய்யணும். யாரிடம்? திரும்பவும் அதே இதுதான். நீங்கள் வந்து எந்த அலுவலகத்தில் புகார் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு உயர் அதிகாரியிடம் நீங்கள் மீண்டும் இந்த விண்ணப்பத்தை நான் வந்து இந்த தேதியில் கொடுத்தேன், முப்பது நாட்கள் கடந்து விட்டது, அவங்க எந்த விதமான பதிலும் கொடுக்கவில்லை, அதனால் இதை உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களிடம் மேல்முறையீடு செய்யலாம். உங்களுடைய மேல்முறையீட்டுக்கு பிறகு முப்பது நாட்கள் கடந்தும் அவங்களிடமிருந்தும் உங்களுக்கு பதில் வரவில்லை அப்படின்னா என்ன செய்யறது? என்ன செய்யணும்னா, அவங்க மேல்முறை உங்களுடைய மேல்முறையீட்டு விண்ணப்பத்தை பார்த்துட்டு இதை கொடுக்க டைம் ஆகும் அப்படின்னு எழுதியும் கொடுக்கலாம். இல்லை இதை வந்து இது கொடுக்க முடியாத பதில் அப்படின்னும் சொல்லலாம். எந்த வகையான பதில் உங்கள் எந்த வகையான பதிலாக இருந்தாலும் ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடில் தகவல் அறியும் உரிமை ஆணையம் இருக்கிறது. அந்த ஆணையத்தில் உங்களுடைய புகாரை நீங்கள் தெரிவிக்கலாம். இது வந்து மாநில அரசு சார்ந்த தகவல்களை நீங்கள் கேட்டு பெற விரும்பி உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் இந்த தலைமை தகவல் தகவல் அறியும் உரிமை இருக்குது இல்லைங்களா, அதனுடைய ஆணையத்தை அணுகலாம். மத்திய அரசாக இருந்தால் மத்திய அரசில் இருக்கக்கூடிய தலைமை தகவல் அறியும் உரிமை ஆணையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதை பற்றி மேலும் சில வழக்குகளோடு விரிவான தகவல்களோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.